ஓகேவா? கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, பிஞ்சிவாக்கம் தேவ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த தண்டலம் பகுதியிலே குடியிருக்கிறதான தேவ ஜனங்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த நாள் இன்ப நாள் நல்ல நாள் என்று பாடினார்கள். எந்த நாள் என்று கேட்டீங்களா? வெளியே வந்து நீங்க கேட்பீங்க நினைச்சோம், யாரும் கேட்கல. எந்த நாள்? பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிற ஒரு நாள். அது எப்போது வரும்? வேதம் அழகாக சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷ புத்தகத்திலே 24ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் சில இடங்களிலே உண்டாகும். இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது உங்களுக்கு உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்போது அநேகர் இடரடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நாள் வரப்போகிற நாள், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற நாள். ஆகவே இந்த நாளுக்கு முன்பாக வேதம் சொல்கிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அன்பான தேவஜனங்களே, வேதம் அழகாக சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்ப ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்போ வரப்போகிறார்? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தும், ராஜ்யத்தின் சுவிசேஷம் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த சுவிசேஷம் எல்லா இடங்களிலும் சொல்லி முடிக்கும் பொழுது வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமான தேவ ஜனங்களே, பாவத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிற, அக்கிரமத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிற, அநியாயத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ரட்சிக்க வந்திருக்கிறார்.
பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரணத்திலிருந்து விடுவிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் மரணத்திலிருந்து ஒரு வாழ்வை பெற்று நித்திய ஜீவனை பெற்று அவர் தரும்படியாய் வந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் வருகிற நாட்கள் மிகவும் கொடிதான நாட்கள் வரப்போகிறது, மிகவும் பயங்கரமான நாட்கள் வரப்போகிறது. இந்த பயங்கரமான நாட்களில் நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசு சீக்கிரம் வருகிறார் என்று சொன்னால் பிரியமானவர்களே, நீங்கள் மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. இன்றைக்கு உங்களை தேடி பரலோகம் வந்திருக்கிறது. பிரியமானவர்களே, பரலோகம் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். இயேசு பரலோகத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறார், இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். பரலோகம் பூமிக்கு வந்திருக்கிறது. இந்த பூமியில வந்திருக்கிற இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாம் பரலோகத்துக்குரியவர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்வீர்கள் என்று சொன்னால் பரலோக வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்கள் வீடுகளில் நீங்கள் இருக்கலாம், நீங்கள் அல்லது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். இதோ வாசப்படி கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, இந்த இயேசு இப்பொழுது உங்கள் இருதயத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். ஓ தேவ ஜனங்களே, உங்கள் இருதயத்தில் இயேசுக்கு இடம் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், நிம்மதியை கொடுப்பார், கடன் பிரச்சனை விடுதலை கொடுப்பார், எல்லாம் கொடுப்பாரு. கூடவே உங்களுக்கு பரலோக வாழ்க்கையை கொடுக்க விரும்புகிறார். மெயினானது அதுதான், மெயினானது அதுதான். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல எல்லாம் வந்து ஆண்டவர் இயேசு கொடுத்து கிறிஸ்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அது வேணும் என்று சொன்னா நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க இருக்கிறது இயேசுவே, இயேசுவே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, விடுதலை தாரும். இயேசுவே எனக்கு சமாதானம் தாரும், எனக்கு சுகத்தை தாரும், எனக்கு ஆசீர்வாதத்தை தாரும், எனக்கு நன்மையை தாரும், எனக்கு ஆண்டவர் தீர்க்காயுசை தாரும், எனக்கு சரீரத்தில் சுகத்தை தாரும் என்று சொல்லி நீங்கள் கேட்டா இயேசு கொடுப்பார். ஆமென். ஆகவே பிரியமானவர்களே, இந்த கடைசி காலத்துல நாம் இங்க இருக்கிறோம். இன்றைக்கு இந்த உலகத்துல எவ்வளவோ நிகழ்ச்சிகளை கேட்கிறோம். எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கள்ள சாராயத்தை குடிச்சு 28 பேர் இன்னைக்கு செத்து இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் செத்து கொண்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் நிலநடுக்கத்துல சாகுறாங்க. எத்தனை பேர் மழையில பாதிக்கப்பட்டு சாகுறாங்க, பஞ்சத்துல பாதிக்கப்பட்டு சாகுறாங்க, வெயிலினால அநேக செத்து போறாங்க.
உஷ்ணம் தாங்க முடியாம. ஆனா இந்த கடைசி காலத்துல அருமையான தேவ ஜனங்களே, உங்களுக்கு எனக்கு ஜீவனை கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார்னாக்கா, இந்த சத்தியத்தை அறிந்து வாழ்வோமானா மறுவாழ்வை பெற்றுக்கொள்வோம். இந்த இயேசு உங்களை அழைக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிய விரும்பினால் இங்க அருமையான பாஸ்டர் ஸ்டீபன் அப்போஸ்தல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பிஞ்சிவாக்கம் பகுதியிலே அவருடைய திருச்சபை இருக்கிறது. நீங்கள் வருவீர்களானால் உங்களுக்காக அவர்கள் ஜெபிப்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென்.